குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மகாலட்சுமியினோட இது பட்டிருக்கோம். நாம் வந்து எப்போவுமே வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேர பூஜையை நம்ம வந்து செய்வோம். செய்யுங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேர பூஜை செய்யுங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இது. இதை நீங்கள் வந்து கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போய்ட்டு அப்படியே சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கு நாம் வந்து என்னன்றதில் பார்க்கலாம். வியாழக்கிழமை எனக்கு முருக இது ஈஸ்வரர் கோயில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க, குரு பகவானை நினைத்து வழிபடுங்க. மெயினாக மகாலட்சுமி தாயார் தான் நமக்கு நீங்கள் செய்யுங்க. நான் இதை எடுத்திருக்கிறேன். வேத வடிவானவளே ஞான ஒளி தந்தருள்வாய், நாத வடிவானவளே நற்கல்வி தந்தருள்வாய், வேதநாதம் அனைத்தும் அருளிடும் வேதவல்லி நின் கடைக்கண் பார்வை எனக்கு கலைமேன்மை அளிக்க அளிக்கட்டும். எழில் தாமரை எழில் தாமரை ஒத்த முகமதியாலே வணக்கம். திருப்பாற்கடல் உதித்த திருமகளே வணக்கம். திருப்பாற்கடல் உதித்த திருமகளே வணக்கம். அறிமுகம் அம்புலியும் உடன் பிறப்பானவளே நின் அருட்பார்வை எனக்கு ஆயக்கலைகள் அருளட்டும். பொற்றாமரை வீற்றிருக்கும் கொற்றவளே வணக்கம். கற்றார் உளம் வீற்றிருக்கும் திருமகளே வணக்கம். கமல மலரில் உறையும் லக்ஷ்மி தேவியே வணக்கம். கவலையெல்லாம் போக்கும் அலைமகளே வணக்கம். பெருமா மகரிஷியின் தவச்செல்வியே வணக்கம். திருமால் மார்பில் திகழும் தேவதேவியே வணக்கம். கமல மலரில் உறையும் லக்ஷ்மி தேவியே வணக்கம். கவலைகளையெல்லாம் போக்கும் அலைமகளே வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்க்க வேணாம். இது வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தினோட தமிழாக்கம். அதுதான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து படிங்க. தாமரையில் கொலுவீற்றிருக்கும் ஒளிவடிவே வணக்கம். மூல உலக மூல உலகும் தொழும் களஞ்சியமே வணக்கம். தேவருலகம் வணங்கும் தெய்வ வடிவே வணக்கம். நந்தகோபாலன் கோகுல நாயகியே வணக்கம். கமலவிழி மலரே காண் காண்போர்க்கு அருள் விருந்தே. ஐம்புலனில் ஆனந்தமே ஐஸ்வர்யம் அளிப்பவளே என்றும் தொழுவோர்க்கு ஏற்றங்கள் தரும் தேவி என்றென்றும் எனக்கே செல்வ வளங்கள் தந்தருள்வாய். கண்ணாளன் திருமாலின் திருமாலின் மலர்மார்பில் உறைபவளே வெண்பட்டு சந்தனம் மலர்மாலை அணிபவளே எண்ணற்ற செல்வம் எளியோர்க்கு அருள்பவளே.
கண் மலர்ந்து கோடி செல்வங்கள் நீ எனக்கு அருள்வாய். கடைக்கண் பார்வை வேண்டி நிதம் தொழுவோர் கோடி. கடைக்கண் மட்டுமின்றி கமலவிழி பார்வையால் கடைய கடையனாயிருந்தோர்க்கும் கா கணக்கற்ற செல்வம் தந்தாய். கடையேனை காத்தருளும் கனிந்துருகி வணங்குகின்றேன். அஷ்டதிக் கஜங்களால் கங்கை நீரால் அபிஷேகம், அஷ்ட ஐஸ்வர்யம் வேண்டி தங்கக் குடத்தால் அபிஷேகம். அஷ்டலக்ஷ்மியே உன்னை வணங்குவோர்க்கு உன்னை வணங்குகிறோம் நாளும் கஷ்டங்கள் களைந்து இஷ்ட செல்வங்கள் நீ அளிப்பாய். கமலமலர் உறைபவளே கமலமலர் உறைபவளே மலை மலரிதழ் விழியாலே மாதவன் துணையாக மார்பில் உறை ஓவியமே ஏழைக்குள் முதல்வனாய் எளிமையுடன் வாழுகின்றோம். ஏழையை காத்து என்றும் இனிய வாழ்வினை நீ அளிப்பாய். தேவ சுரூபிணியை மூவுலகும் தொழும் நாதஸ்வரூபிணியை நாள்தோறும் வணங்கி ஸ்வர்ணமா மரி சொர்ணம் மாரி பொழியும் ஸ்ரீதேவி மந்திரமிதை சொல்பவருக்கு திருமகள் திருவருள் புரிந்திடுவாய். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கனகதாரா ஸ்தோத்திரத்தினுடைய தமிழாக்கத்தை நான் படித்தேன். நீங்களும் படிங்க. நீங்கள் வந்து நாம் எப்பொழுதும் வியாழக்கிழமை வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வோம். இதை நீங்கள் படிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது. லக்ஷ்மி வாராயன் லக்ஷ்மி என் இல்லம் தேடி வாராயன் லக்ஷ்மி, என் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து என் இல்லம் தேடி வாராயன் லக்ஷ்மி வாராய், என் இல்லம் தேடி வாராயன் லக்ஷ்மி. கமலமலர் உறைபவளே, விஷ்ணு பகவானின் மார்பில் உறைபவளே, லக்ஷ்மி தேவியே, எங்கள் இல்லம் தேடி வந்து எங்கள் கஷ்டங்களை தீர்த்து எங்களை வாழ்விப்பாய். ஓம் மகாலட்சுமி தாயே சரணம். ஓம் மகாலட்சுமி தாயே சரணம். ஓம் மகாலட்சுமியே. இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஒன்று போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நல்ல இதாக இருந்தது. அது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீ தனலக்ஷ்மி காயத்ரி. ஓம் தம் தனதாயை வித்மகே ஸ்ரீம் ரதிப்ரியாயை தீமகி ஹ்ரீம் சுவாகா சக்தி பிரஜோதயாத். ஓம் ஓம் தம் தனதாயை வித்மகே ஸ்ரீம் ரதிப்ரியாயை தீமகி ஹ்ரீம் ஸ்வாகா சக்தி பிரஜோதயாத். இதை வந்து ஒரு இருபத்தி ஒரு தடவை படிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவானுக்குரிய நாளே இன்றைக்கு நம் லக்ஷ்மியையும் அழைத்து லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்து லக்ஷ்மி அவளை நெஞ்சில் நிறுத்தி நாம் அவளை துதிப்போம். நமது கஷ்டங்களை போக்கி நமது இல்லங்கள் தேடி வந்து நமக்கு அருள் புரிவாள். லக்ஷ்மி வாராயன் லக்ஷ்மி என் இல்லம் தேடி வாராயன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த லக்ஷ் நன்றி. லக்ஷ்மினே வாயில் வருது. வாய் சொல்லே தலை சொல்ல ஆக மாறி நமது கஷ்டங்கள் தீரட்டும். லக்ஷ்மி வாராயன் லக்ஷ்மி என் இல்லம் தேடி வாராயன் லக்ஷ்மி. லக்ஷ்மி வாராயன் லக்ஷ்மி. வந்து மகாலட்சுமி தாயார் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாம் பூவெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. இப்போ இதை இதை வச்சுக்கிட்டு சரி பண்ண முடியல. மகாலட்சுமி துதிப்போருக்கு ஒரு கவலையும் இல்லை, அவள் செல்வத்தை வாரி வழங்கிடுவாள். மகாலட்சுமி தாயாரே சரணம், மகாலட்சுமி தாயாரே சரணம், மகாலட்சுமி தாயே சரணம், மகாலட்சுமி உன் பாத கமலங்களே சரணம். மகாலட்சுமி தாயே எங்களுடைய கஷ்டங்களை தீர்த்தருள்வாய் தாயே, அம்மா தாயே. ஓம் மகாலட்சுமி தாயே சரணம். மல்லிகைப்பூ கிடச்சிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, அப்புறம் இந்த பூ வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு எல்லாம் முகூர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் விலை ரேட்டு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சேர்த்து ஐம்பது ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது ரூபாய்க்கு அப்புறம் நான் வாங்கிட்டேன் சுவாமிக்குன்னு. நேற்று சுவாமிக்கு பூ வாங்கலை, அப்புறம் வாங்கிட்டேன் இன்றைக்கு.
உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டும் பண்ணி வீட்டில் ஒரு விளக்கேற்றினா போதும். உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.